நேயர்களே, இப்போது நள்ளிரவு கடந்த அதிகாலை இரண்டு மணி ஆறு நிமிடமாகிக் கொண்டிருக்கிறது. இந்த ஒளிப்பதிவு இடம்பெறுகின்ற போது இந்த நேரத்திலே கொழும்பு மற்றும் இதர அண்டைய பகுதிகள், குறிப்பாக களனி கங்கையை சூழவுள்ள பல பகுதிகளுக்கு புதிதாகவும் சில இடங்கள் இணைக்கப்பட்டு அபாய எச்சரிக்கை வளையங்களாக பெயரிடப்பட்டிருக்கிறது. இவைகள் தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக தான் இணைந்து கொள்கிறோம். அதன் அடிப்படையிலே ஆஹ், ஏற்கனவே அஹ், விடுக்கப்பட்டிருந்த அபாய எச்சரிக்கை வளையங்கள், குறிப்பாக அஹ், இதற்கு பிரதான காரணமாக அமைவது அஹ், நாகலகம் வீதியினுடைய அஹ், அதாவது அதில் இருக்கக்கூடிய குறியீட்டு எண் எப்படி இருக்க போகிறது என்பதனை பொறுத்து தான் வெள்ளத்தினுடைய அஹ், தன்மை தீர்மானிக்கப்படும் என்று நேற்று குறிப்பிட்டிருந்தார்கள். குறிப்பாக ஏழு அடி அஹ், கான அஹ், விடயங்கள் காட்டப்படும் இடத்து அது இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டுக்கு ஏற்பட்ட அந்த வெள்ள அனர்த்தத்தை விட மிக பாரிய ஒரு அனர்த்தம் அது கொழும்பு மற்றும் களனி கங்கை அண்டிய பிரதேசத்தில் ஏற்படும் என்று தெரிவித்திருந்தார்கள். அதன் அடிப்படையில் இப்போது மெதுமெதுவாக நீர்மட்டம் கொழும்பினுடைய பல பகுதிகள், குறிப்பாக தாழ்வு நில பகுதிகளுக்கு இப்போது ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக உள்நுழையும் பகுதிகள், வெல்லம்பிட்டிய போன்ற பகுதிகளுக்குள் இப்போது நீரினுடைய மட்டம் ஆஹ், அதிகரித்து வருவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதன் அடிப்படையிலே களனி கங்கையினுடைய ஆஹ், சுட்டநிலை இருக்கக்கூடிய ஆஹ், ஏழு அடிகள் என்பதனை தாண்டி இப்போது ஏழு அடிகள் என்பதனை தாண்டி இப்போது நீர்மட்டம் உயர அதிகரித்திருக்கிறது. அதன் அடிப்படையில் அந்த ஏழு மட்டம் என்பதனை தாண்டி விட்டால் அண்டிய பிரதேசங்களை தாண்டி நீர் உட்செல்லும் அபாயம் இருப்பதாகத்தான் தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை ஹங்வெல்ல ஆஹ், சுட்டனிலே பத்து ஆஹ், மீட்டர் அளவிலே ஆஹ், மிக முக்கியமாக அது பதிவாகும். பதிவானால் அது அதி ஆஹ், வெள்ளம் என்ற நிலைக்குள் அது இட்டுச் செல்லும். ஆனால் இப்போது அந்த பத்து மீட்டரையும் தாண்டி பத்து தசம் ஒன்பது இரண்டு மீட்டர்களாக அது பதிவாவதாக ஆஹ், இடர் முகாமைத்துவ நிலையம் மற்றும் ஆஹ், அதனோடு இணைந்த ஆஹ், நிறுவனங்கள் இப்போது அறிவித்திருக்கின்றன. குறிப்பாக நாங்கள் ஒரு விடயத்தினை உங்களுக்கு குறிப்பிட வேண்டும். ஆஹ், தாழ்வு நில பகுதிகளில் இருக்கக்கூடியவர்கள் உடனடியாக உங்கள் பிரதேசங்களில் நீங்கள் இப்போது மிகவும் தாமதமாகி விட்டீர்கள் என்று நான் நினைக்கிறோம். ஆனால் உடனடியாக கொழும்புக்குள் உள் வரும் ஆஹ், வாயில்கள், குறிப்பாக ஆஹ், கொ- நான் குறிப்பிடுகிறேன் கொழும்பு, கொழும்பினுடைய ஆஹ், சில பகுதிகள் தாழ்வு நில பகுதிகள் இருக்கின்றன. அதே போல களனி கங்கையினுடைய ஆற்றின் இரு மரங்கிலும் இருக்கக்கூடிய கரையோர பகுதிகளை அண்டிய பிரதேசங்கள், இவைகள் மிக முக்கியமான தாழ்வு நில பகுதிகள். கொலன்னாவ, கொலன்னாவினுடைய கீழ்ப்பகுதி, அதே போல வெல்லம்பிட்டிய, இது போன்ற பகுதிகளை கொழும்பு பகுதிகளிலே எங்களுக்கு சொல்லலாம். அஹ் இவ்வாறான தாழ்வு நில பகுதிகளில் இருக்கக்கூடியவர்கள் உங்களினுடைய இப்போது பெரும்பாலானவர்கள் அந்த இடத்தை விட்டு சென்று விட்டார்கள் என்று அறிய கிடைக்கிறது. ஆனாலும் இன்னும் ஒரு சிலர் இருப்பீர்கள். உங்களுடைய பொருட்சேதங்கள் உங்களால் எப்போது வேண்டுமென்றாலும் ஈடு செய்யலாம். ஆனால் நீங்கள் கண்டும் மற்றைய மாவட்டங்களில் இரு- நிகழக்கூடிய இழப்புகளை கண்டதன் பிறகும் இந்த இடத்திலே நீங்கள் இருப்பீர்களாக இருந்தால் உங்களுடைய உடைமைகளுக்காக அது மிகப்பெரிய ஒரு அபாயத்தை நீங்கள் பெற்றுக்கொள்கிறீர்கள் என்பதுதான் அதனுடைய அர்த்தம். எனவே இப்போது நள்ளிரவு அதிகாலை வேளையிலே நாளை காலையாகின்ற போது பெரும்பாலும் குறிப்பிட்ட பகுதிகளிலே வெள்ள நீர் தேங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக மழை வீழ்ச்சி கொழும்பு உள்ளிட்ட நாட்டின் எந்த பகுதிகளிலும் இப்போது பதிவாவதாக தெரியவில்லை. இருந்தாலும் இப்போது இந்த சூறாவளி தாக்கத்தினுடைய வலய பகுதி தென்னிந்தியாவை நோக்கி நகர்ந்து சென்று கொண்டிருக்கிறது. நாளை காலையாகின்ற போது அது பெரும்பாலும் இந்தியாவினுடைய கரையை தாக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது அங்கே மழை வீழ்ச்சி ஆரம்பித்திருக்கிறது. இந்த நிலையில் கொழும்பிலே இடம்பெயர்ந்து அகதிகளாக நெருக்கடி நிலைக்குள்ளாகின்றவர்கள் அகதிகளாக நெருக்கடி நிலைக்குள்ளாகின்றவர்கள் கொழும்பு ஆர் பிரேமதாச மைதானம் உள்ளிட்ட பாதுகாப்பான சில மத்திய நிலையங்களுக்கு அனுப்பி வைக்கப்படுகிறார்கள். கிட்டத்தட்ட பல நூற்றுக்கணக்கான குடும்பங்கள் ஏற்கனவே அவர்கள் தற்காலிக முகாம்களை நோக்கி அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அதனையும் இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்த வேண்டும். நிவாரண பணிகள் முன்னெடுக்கப்படுகின்றன. குறிப்பாக உங்களுடைய அத்தியாவசிய விடயங்கள் தவிர்ந்த எதனையும் எடுத்துச் செல்லாதீர்கள். ஒரு சில ஆடைகள் மற்றும் உங்களுடைய கடவுச்சீட்டு, தேசிய அடையாள அட்டை இவைகள் போன்ற விடயங்களை உங்களோடு எடுத்துச் செல்லுங்கள். இதர விலை உயர்ந்த பொருட்களை எடுத்துச் செல்வதா இல்லையா என்பதில் உங்களுடைய அவகாசத்தை பொறுத்து தீர்மானியுங்கள். பொருட்களை, தளவாடங்களை, அதாவது ஏற்கனவே மண் சரிவுகள், வெள்ள அனர்த்தங்கள் இடம்பெற்ற இதர மாவட்ட பகுதிகளில் தற்போது சில திருட்டு சம்பவங்கள் பதிவாகின்றமையை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. பொருட்களை யாரும் இப்போது அந்த பகுதிகளுக்கு செல்லாத போது அவர்கள் திருடிச் செல்கின்ற காட்சிகளையும் காணக்கூடியதாக இருந்தது. எனவே அவற்றிலேயும் சற்று அவதானமாக இருங்கள். என்றாலும் கூட வெள்ள அனர்த்தங்கள் இடம்பெற்று முடிந்ததன் பிறகு அந்த பகுதிகளுக்கு வெற்று கால்களுடன் அல்லது உங்கள் பிள்ளைகளை அழைத்துச் செல்வதையும் சற்று தவிர்த்துக் கொள்ளுங்கள். என்றால் தொற்றும் நோய்கள் பரவுவதற்கான வாய்ப்புகளும் அதிகம் இருக்கின்றதனையும் சுகாதாரத்துறை அதிகாரிகள் தொடர்ந்து தெரிவித்திருக்கிறார்கள். ஆகவே இந்த தகவல்களையும் உங்களோடு நாங்கள் பகிர்ந்து கொள்கிறோம். எல்லோரும் விழிப்புணர்வோடு அவதானமாக இருக்கக்கூடிய ஒரு நேரத்தில் தான் உங்களோடு இணைந்து கொள்கிறோம். எனவே கேளிக்கையாகவும் விளையாட்டாகவும் எதனையும் எடுத்துக்கொள்ளாதீர்கள். சில பொறுப்புணர்வோடு நடந்து கொள்வதற்கு முயற்சி செய்யுங்கள் என்பதனையும் இந்த நேரத்தில் அன்போடு ஞாபகப்படுத்திக் கொள்கிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.